நாகை அருகே காதலியை அடைய நினைத்த நண்பனை வெட்டிக் கொலை செய்த கொடூரம். நாகப்பட்டினம் மாவட்டம் செல்லூர் சுனாமி குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்தவர் ரவிச்சந்திரன். இவர் மனைவியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக குடும்பத்தை விட்டு வெளியேறியதாக கூறப்படுகிறது. இவர் தற்போது வேளாங்கண்ணி அருகே பரவையில் உள்ள ஒரு டீ கடையில் டீ மாஸ்டராக பணியாற்றி வந்துள்ளார். இந்த நிலையில் கருவேலங்கடை மகாகாளியம்மன் கோவில் முன்பாக கழுத்து அறுக்கப்பட்டு இரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்துள்ளார். இதனை பார்த்த அப்பகுதி மக்கள் வேளாங்கண்ணி காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சடலத்தை கைப்பற்றி நாகை அரசு தலைமை மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மோப்பநாய் மற்றும் கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு கொலை நடந்த இடத்தில் விசாரணை நடைபெற்றது. போலீசார் சிசிடிவி காட்சி அடிப்படையில் விசாரணை மேற்கொண்டதில் ரவிச்சந்திரன், மோகன் மற்றும் அவரது நண்பர் ஞானப்பிரகாசம் ஆகியோர் மது அருந்தியுள்ளனர். அப்போது மோகனின் காதலியை அடைய நினைத்த ரவிச்சந்திரன் அது குறித்து பேசியுள்ளார். அப்போது வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாக மாறி அவரது நண்பன் ஞானப்பிரகாசத்துடன் சேர்ந்து கழுத்தை அறுத்து கொலை செய்தது தெரியவந்தது. இதனையடுத்து கொலை செய்த மோகன், கொலைக்கு உடந்தையாக இருந்த கருவேலங்கடை பகுதியைச் சேர்ந்த ஞானப்பிரகாசம் ஆகிய இருவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். நாகை அருகே காதலியை அடைய நினைத்த நண்பனை கோவில் வாசலில் கழுத்தை அறுத்து கொலை செய்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.